ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கிராமத்து மண்வாசலில் இன்றைக்கி காலையிலே ஆறு பேருக்கு தண்ணி பாய்க்கலாம் அப்படின்னு வந்துனுங்கிறேன். இங்கே பார்த்தீங்களா தங்க, காலையிலே சரியான வெயிலுங்க, வெள்ளை வெள்ளன்னு இருக்குது. இது ஃபுல்லாக சாப்பாடு. இதில் தான் கூழ் கரைச்சி எடுத்துகிட்டு வந்துனுங்கிறேன். தொட்டுக்க வாங்க பார்க்கலாம். வெண்டைக்காய் துவையல், தொட்டுக்க பெரிய வெங்காயம், கூழ், ஜில்லுன்னு சூப்பராக இருக்குங்க. கூழ் தான் ரொம்ப ஹெல்த்தி. உங்களோட வேப்ப மரம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பாய்.